திருப்பூர் மாவட்டம் வஞ்சிபாளையம் நொய்யல் ஆற்றில் கரைபுரண்டோடும் வெள்ளம் நல்லம்மன் தடுப்பணை கோவிலை சூழ்ந்து தரைப்பாலத்தையும் மூழ்கடித்தபடி செல்கிறது. முதலில் அது தொடர்பான காட்சிகளை பார்க்கலாம். இது பற்றிய விவரங்களை எமது செய்தியாளர் அருண்குமாரிடம் கேட்போம். அருண்குமார், வணக்கம். இப்ப அந்த தரைப்பாலத்தையும் மூழ்கடித்தபடி தண்ணீர் சென்று கொண்டிருக்கிறது. இதே போன்று கனமழை தொடர்ந்தால் நல்லம்மன் கோவில் முழுவதுமே வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில அந்த அருகில் இருக்கக்கூடிய பகுதிவாசிகள் பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்டு விட்டார்களா? விவரம் என்ன?
வணக்கம். கடந்த சில நாட்களாக கோவை மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் திருப்பூர் மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகளிலும் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக நொய்யலாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. திருப்பூர் வஞ்சிபாளையம் அருகே உள்ள நல்லம்மன் தடுப்பணை கோவிலில் நொய்யல் நீர் சூழ்ந்து கோவிலுக்கு செல்லும் பாதை மூழ்கடித்து சென்று கொண்டிருக்கிறது. மேலும் அங்குள்ள சிறு பாலமும் நீரினால் மூழ்கப்பட்டுள்ளது. மழை அதிகரித்தால் கோவில் முழுகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. ஆற்றின் இருகரையில் உள்ள பொதுமக்களுக்கு காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அதே போல ஆண்டிபாளையத்தில் உள்ள தரைப்பாலமும் மூழ்கி போக்குவரத்து பாதிப்பும் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக மங்களம் சாலையும் கல்லூரி சாலையும் இணைக்கும் அந்த பாலத்தினால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அந்த பகுதியில் பொதுமக்கள் யாரும் செல்ல வேண்டாம் என காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி அருண்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.